திமுக இப்போது வரைக்கும் ஆணவ கொலைக்கான தனிச்சட்டத்தை இயற்ற ஏங்க தயங்குதுன்னு ஒரே ஒரு பொதுக்கூட்டத்தை திமுக நடந்திருக்குமா?
இல்ல. எதுல எதுலயோ வந்து தமிழ்நாடு முன்னணியில வந்துருச்சுன்னு பெருமை பேசுறீங்களே, ஆணவ படுகொலை நடக்கிறதுலையும் தமிழ்நாடு தான் முன்னாடி இருக்கு. ஆனா களத்தில் இறங்கி வேலை செய்ய வேண்டிய சமூக போராளிகளான நீங்க சொன்ன கொளத்தூர் மணி, கி வீரமணி, கு ராமகிருஷ்ணன், விடுதலை ராஜேந்திரன், இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க?
இந்த அரசாங்கத்துக்கு அல்லது இந்த கட்சிக்கு இது ஒரு சாதி இந்துக்களுக்கான கட்சியாக அரசாக விளங்கி கொண்டிருக்கிறது திமுக.
திமுக.
இது சாதி இந்துக்களுக்கான கட்சி தான், வேற என்ன சொல்லுவீங்க நீங்க?
அப்புறம் பாஜகவுக்கும் இவங்களுக்கும் என்ன பெரிய வேறுபாடு இருக்கு?
என்ன வேறுபாடு? பெரிய
இவங்களுக்கெல்லாம் மாற்று பாஜக எனக்கு சித்தாந்த எதிரி, திமுக எனக்கு அரசியல் எதிரி, நான் வந்து இந்த தமிழ்நாட்டையே புரட்டி போட போறேன், 2026 தேர்தலில் வெற்றி பெற்று நான் தான் முதலமைச்சர் ஆக போறேன் அப்படிங்கிற கனவோடு இருக்கின்ற திரு விஜய் அவர்கள் ஏன் இந்த விஷயத்துல வாயை திறந்து பேசவே இல்லை?
விஜய் ஸ்பாட்டுக்கு போயிருந்தாரு, அந்த அம்மாவை கட்டி அணைச்சிருந்தாரு, அந்த தந்தையை கட்டி அணைச்சிருந்தாரு. பயப்படாதீங்கம்மா, நான் இருக்கம்மா உங்களுக்கு, நம்ம ஆட்சிக்கு வந்தோம்னா இந்த சாதி ஆணவ படுகொலை எதிர்த்து நம்ம சட்டத்தை ஏற்றுவோம், நாங்கள் இதை பண்றோமா, நீங்க பயப்படாதீங்கம்மான்னு கூட நின்று இருந்தாருன்னா எப்படி இருந்திருக்கும்? ஏங்க விஜய் பண்ணலை?
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
நெற்றிக்கண் வலையொலி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் உரையாடலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அன்பு சகோதரர் arulmozhivarman. வாருங்கள், அவருடன் பேசலாம். சகோ வணக்கம்.
வணக்கம் சகோ.
நலமா?
நலம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கிறேன்.
மகிழ்ச்சி.
நீங்க பார்த்துருப்பீங்க, கவினின் ஆணவ படுகொலைக்கு எதிராக ரொம்பவும் பகடியா கோபி சுதாகர், பரிதாபங்கள் கோபி சுதாகர் ஒரு காணொளி வெளியிட்டு இருந்தாங்க. அது ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. அதே நேரத்தில் திராவிட இயக்கத்தை சேர்ந்த செயல்பாட்டாளர்களும் இந்த காணொலியை பரப்பி இதை பாருங்க அப்படிங்கிறாங்க. ஆணவ படுகொலையை ஒழிப்பதற்கு இதை மட்டும் செஞ்சா போதும்னு நினைக்கிறாங்களா?
அடிப்படையில் நம்ம வந்து இந்த விவகாரத்தை நீங்கள் சொல்லி நானும் அதை பார்த்தா, அதே போல் பொது சமூகமும் அதை வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
எது ரொம்ப நகைப்புக்குரியதா, எது ரொம்ப ஆச்சரியமானதா, அதே சமயம் கோபத்தை வரவழைக்கிறதா இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, திராவிடர் கழகத்தின் தோழர்கள், குறிப்பாக mathivathani போன்ற தோழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்களை எடுத்து பகிர்ந்து லட்சக்கணக்கான மக்கள் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
இப்போ நாம் என்ன கேட்குறோம் அப்படின்னா, திராவிடர் கழகத்தின் ஆசிரியர் அல்லது தலைவர் மரியாதைக்குரிய ஐயா வீரமணி அவர்கள் பேசின பேச்சையோ, அல்லது அண்ணன் கொளத்தூர்மணி அவர்கள் பேசின பேச்சையோ, அல்லது திராவிட விடுதலை கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் விடுதலை ராஜேந்திரன் அவர்கள் பேசின பேச்சையோ, அல்லது கு ராமகிருஷ்ணன் அவர்கள் பேசின பேச்சையோ நம்ம எடுத்துட்டு போய் லட்சக்கணக்கான மக்கள்கிட்ட கொண்டு சேர்ப்போம்னு என்னைக்காவது இவங்களா ஷேர் பண்ணி நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா?
இல்லை.
அப்போ என்னன்னா, அவங்க ஒரு விஷயத்தை உணர்ந்துக்கிறாங்க, ஒத்துக்கிறாங்க. நாம் நினச்சா கூட எவ்வளோ தூரம் மக்களை ரீச் ஆகிற மாதிரி பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. உங்களால் ஏன் பண்ண முடியாது?
ம்
நீங்கள் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக நிற்கிறீங்க, திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறீங்க.
கரெக்ட்.
திமுகவினுடைய ஒரு கொள்கை பிரச்சார அல்லது திமுகவுடைய ஒரு பிரச்சார ஊடகமாக திராவிடர் கழகம் இயங்கிக்கிட்டு இருக்குது. அந்த திமுக தொலைக்காட்சி இல்லையா, ஊடகங்கள் இல்லையா?
அவங்க நினைச்சாங்கன்னா எத்தனை யூடியூப் சேனல்ஸ்லாம் இந்த மாதிரி சட்டையர் வீடியோ, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, troll video is different, satire is different. அழகாக பத்திரிகையாளர் தயாளன் சண்முகம் ஒரு பதிவு எழுதியிருக்கிறார், நான் காலையில ஷேர் பண்ணேன். ட்ரோல்னா ஒருத்தனை அசிங்கப்படுத்துறது, இழிவுபடுத்துறது, அவனுங்களுள்ளேயே பேசி கேட்க பக்க கேட்க பக்கன்னு சிரிச்சு போறானுங்க, அது வந்து ட்ரோல் வீடியோ.
ம்.
அதனால 10 பைசா பிரயோஜனம் கிடையாது. ஆனால் சட்டையர் பண்றதுங்கிறது சட்டையர் பண்ணி அதன் வாயிலாக ஒரு விஷயத்தை நீங்க கொண்டு போய் சேர்க்கிறது. அதுல பரிதாபங்கள் கோபி சுதாகருக்கு ஹேட்ஸ் ஆஃப்.
ம்.
அவங்களுக்கு நம்ம சிரம் தாழ்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கலாம், மனமார்ந்த பாராட்டுகள் தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற அந்த உணர்வு, அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த துறை சார்ந்து அந்த துறையிலிருந்து நம்ம எப்படி இதை கொண்டு போய் சேர்க்கலாம் நினைச்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கும் அவங்களுக்கு நம்ம வணக்கங்களை தெரிவிச்சுக்கணும், வாழ்த்துக்களை சொல்லணும். அவங்க வேலையை அவங்க சரியா பண்ணாங்களே, நீங்க உங்க வேலையை சரியா பண்ணீங்களா?
கரெக்ட். சரியான கேள்வி.
இதை ஷேர் பண்ணி கொண்டு போகிறது தான் உங்க வேலையா?
ம்.
லட்சக்கணக்கான வியூஸ் தானாவே போகுங்க.
ஆமா, அவங்களுக்கு மில்லியன் வியூஸ் வந்து தானாவே வந்துரும்.
அவங்களுக்கு இல்லாத வியூஸா மிக சுலபமாக அவங்களுக்கு போவோம். தன்னுடைய ஆதரவாளர்களை, தன்னுடைய ஃபாலோவர்ஸை, தன்னுடைய பின்தொடர்பாளர்களை சாதி ஒழிப்புக்கு ஆதரவாக கொண்டு வந்து நிறுத்துறான். ஆணவ படுகொலைக்கு எதிராக கொண்டு வந்து நிறுத்துறான். அதை நம்ம பாராட்டணும், வரவேற்கணும், வாழ்த்தணும். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன?
நீங்கள் செய்ய வேண்டிய சமூக பணியை ஒழுங்கா செஞ்சீங்களா?
திமுக இப்போது வரைக்கும் ஆணவ கொலைக்கான தனிச்சட்டத்தை இயற்ற ஏங்க தயங்குதுன்னு ஒரே ஒரு பொதுக்கூட்டத்தை தீக்க நடந்திருக்குமா?
இல்ல.
திராவிடர் விடுதலை கழகத்தின் தோழர், மரியாதைக்குரிய என் பெருமதிப்பிற்குரிய மரியாதைக்குரிய தோழர் திரு விடுதலை ஒரு பதிவு போட்டிருக்கிறார். சாதி ஆணவ கொலைக்கு எதிராக தனிச்சட்டம் போட்டு விட்டால் சாதி ஒளிந்து விடுமா அப்படின்னு பொருள்படக்கூடிய ஒரு பதிவு போடுறாரு.
ம்.
இப்ப சட்டம் வேணுங்கிறீங்களா வேணாங்கிறீங்களா?
ம்.
உங்களுடைய மரியாதைக்குரிய தோழர் பே சண்முகம் இருக்கிறாரு, அண்ணன் வன்னி, அண்ணன் திருமாவளவன் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இன்னைக்கு போய் சிஎம் மீட் பண்ணி என்ன சொல்றாங்க? ஆணவ கொலைக்கான தனிச்சட்டத்தை கொண்டு வாங்கன்னு பேசி ஒரு வலியுறுத்தலை கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அப்ப அவங்களாம் நான் களம் தெரியாதவர்களா, முட்டாள்களா அவங்கெல்லாம்?
இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, அவர் சொல்றது ஒரு வகையில உண்மைதான். இப்ப சட்டம் இருந்துட்டா மட்டும் ஆணவ கொலை நடக்காம போயிடுமா?
இல்ல சட்டம் வந்துட்டா ஆணவ கொலை ஒழிஞ்சிரும்னு யாருமே சொல்லல.
கரெக்ட், கரெக்ட். சொல்லல.
திருமாவும் சொல்லல, நீங்களும் சொல்லல, நானும் சொல்லல, சண்முகமும் சொல்லல. ஆனா சட்டத்தின் தேவை என்ன?
தேவை இருக்கு, அது கொண்டு வரப்படணும் அப்படிங்கறதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா அவருடைய கேள்வியை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, சட்டம் போட்டுட்டா மட்டும் இந்த ஆணவ படுகொலை எல்லாம் நின்னுடுமா அப்படிங்கிறாரு.
அந்த கேள்வி என்ன கேள்வி தெரியுமா?
கரெக்ட் தான்.
ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க அதை வந்து நம்ம சாதாரணமாக கடந்து போக கூடாது.
ம்.
அந்த கேள்வியை எந்த நேரத்துல எந்த தருணத்துல கேட்கிறாரு?
ஓகே, ஓகே. ம்.
ஏன்னா it's clearly defending the government.
ம்.
அரசாங்கத்தை எப்படியாவது காப்பாற்றணும். ஏங்க சட்டம் போட்டா ஒழிஞ்சிருமாங்க, கீழே போய் ஒர்க் பண்ணுங்க.
ம்.
கீழே போய் ஒர்க் பண்ணுனா கோயிலை தான் பூட்டி வைக்கிறியே.
அதத்தான் கேட்க வந்தேன். அதத்தான் கேட்க வந்தேன். கீழே போய் ஒர்க் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கிறது நீங்க தான்.
1925ல சாதியை ஒழிக்கிறோம், சமத்துவத்தை கொண்டு வரோம்னு சொல்லி சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியது உங்க தலைவரான ஈவேரா தான்.
உண்மை உண்மை உண்மை.
100 ஆண்டுகள் ஆயிருச்சு. இன்னைக்கு 2025ல நிக்கிறோம். இன்னைக்கும் இந்தியாவிலேயே அதிக சாதி ஆணவ படுகொலைகள் நடக்கின்ற மாநிலமாக தமிழ்நாடு தான் இருக்கு. எதுல எதுலயோ வந்து தமிழ்நாடு முன்னணியில வந்துருச்சுன்னு பெருமை பேசுறீங்களே, ஆணவ படுகொலை நடக்கிறதுலையும் தமிழ்நாடு தான் முன்னாடி இருக்கு. ஆனா களத்தில் இறங்கி வேலை செய்ய வேண்டிய சமூக போராளிகளான நீங்க சொன்ன கொளத்தூர் மணி, கி வீரமணி, கு ராமகிருஷ்ணன், விடுதலை ராஜேந்திரன், இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க?
இப்போ நம்ம கேள்வி ரொம்ப டேரக்டான கொஸ்டின் தோழர். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த கேள்வியிலேருந்து நம்ம இன்னொரு இடத்துக்கு கொண்டு போவோம்.
ம்.
ஜஸ்டிஸ் வேல்முருகன் சொல்றாரு, நேற்றைக்கு முந்தானத்துக்கு ஒரு உயர்நீதிமன்றத்தில் ஒரு கருத்து வரும்போது, தமிழ்நாட்டில் அதிகரிச்சுக்கிட்டே வருது தலித்துகளுக்கு எதிரான சாதி ஆணவ படுகொலை, இடைநிலை சாதிகளுக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்குது, பார்க்குறோம்.
ஆமா, ஆமா. ம். நேற்றைக்கு நீதிபதி இந்த கருத்தை சொன்ன அதே நேரத்துல இன்னொரு செய்தியும் வந்துச்சு, கவனிச்சிங்களா?
என்னது?
அதே திருநெல்வேலி மாவட்டத்துல 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் தன்னுடைய சகோதரி கிட்ட 12ஆம் வகுப்பு பேசக்கூடிய ஒரு மாணவன் பேசினான் அப்படிங்கிறதுக்காக அருவாளை எடுத்து வெட்டி இருக்கிறான்.
எஸ், அதை பார்த்தேன். இது நினச்சி பாருங்க, இது நம்ம என்ன சமூகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு பாருங்க.
ம்.
முன்னையாவது இப்போ இந்த மாதிரி இந்த கவின படுகொலை படம் சுர்ஜித்து போன்ற மனநோயாளிகள் இன்னும் பல பேர் இருந்திருக்கிறான் இந்த நாட்டில், யுவராஜ் போன்ற மனநோயாளிகள்லாம் இருக்கிறான். ஆனால் இவனுங்களெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஓகே தெரியும், சாதியவாதி அடிப்படைவாதின்னு தெரியும், ஃபண்டமெண்டலிஸ்ட் முட்டாளா இருக்கிறான், நாளைக்கு திருந்த வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
படிக்கும் போதே பிஞ்சிலேயே நஞ்சு மாதிரி அவன் புத்தக பைக்குள்ள அருவாளை வைக்கிறான்னா இந்த சமூகம் எங்க போய்கிட்டு இருக்கு? அப்ப நீங்க மாத்த வேண்டிய வேலை எங்கன்ற ரூட்ல வேர்ல போய் நீ மாத்தணும்.
கரெக்ட். ம்.
நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கன்னா, பரிதாபங்கள் கோபி சுதாகர் வீடியோ போட்ட அப்படி சூப்பரா இருக்குதுன்னு சோசியல் மீடியால யாருக்கெல்லாம் சாதி மறுப்பு ஏற்கனவே தெரியுமோ அவங்கள்ட்டே பேசிக்கிட்டு இருக்க. நீ கிரவுண்ட்ல என்ன வேலை பார்த்த?
கரெக்ட். இப்ப பள்ளிகள்ல சாதி அடையாளங்கள் இருக்கக்கூடாது, மத அடையாளங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு ஓய்வு பெற்ற நீதிபதி மரியாதைக்குரிய ஐயா சந்துரு அவர்கள் ஒரு நீண்ட நெடிய விரிவான ஆய்வு செஞ்சு அரசுகிட்ட அறிக்கை கொடுத்தார்.
ஆமா,
அதுல இருக்கிறதையெல்லாம் செயல்படுத்தி இருந்தாலே கொஞ்சம் கொஞ்சமாக பள்ளி மாணவர்கள் மத்தியில் இருக்கின்ற அந்த சாதி உணர்வு குறைஞ்சிருக்கும்.
இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். I think so.
ஆமா, ஆமா. அதையும் முழுசா நடைமுறைப்படுத்தல. சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராகவும் சட்டம் இயற்ற மறுக்கிறாங்க. ஆனா கேட்டா வந்து சமூக நீதி அரசு, சமத்துவ அரசு அப்படின்னு பெருமை மட்டும் பேசிக்கிறாங்க. அதுக்கு இத்தனை பாதுகாவலர்கள் வேற. இவங்களை எல்லாம் என்ன சொல்றது?
இல்லை, ரொம்ப நம்ம வந்து நம்ம இதில் வந்து இன்னொரு பார்வையை பார்க்கணும் சகோ. என்னன்னா, திராவிட இயக்கங்களோ திராவிடர் கழகங்களோ என்ன கொள்கையை இங்கே வச்சு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம ரொம்ப கூர்மையாக நம்ம ஆய்வு பண்ணோம் அப்படின்னா அது வெறும் பிராமண எதிர்ப்பு மட்டும்தான்.
ம், ம். ம்.
பிராமண எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு ஒற்றை கொள்கையில பயணிச்சதன் காரணமாக இடைநிலை சாதிகள் மத்தியில் இருக்கிற சாதி வெறிய இவங்க அப்படியே தேக்கி வச்சு தேக்கி வச்சு தேக்கி வச்சு அந்த ஓட்டுகள் பறி போயிடும் அப்படின்றத நான் நம்பி நம்பி, அது ஒரு மூட நம்பிக்கை, அதை நம்பி நம்பி அவங்க மத்தியில தேக்கி வச்சுட்டாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, தலித்துகள் மேல, அதாவது இப்போ பட்டியல் சமூக மக்கள், விளிம்பு நிலை மக்கள், பாட்டாளி வர்க்க மக்கள் பக்கம் போய் நிற்கக்கூடிய எண்ணம் இந்த திராவிட இயக்கங்களுக்கோ திராவிட கழகத்துக்கோ இல்லைங்கிறதானே தெரியுது.
சரியா சொன்னீங்க. ஆமா.
அப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா, சமூக நீதிங்கிறது அனைவர் எல்லோருக்கும் எல்லாம் இல்லை.
விளிம்பு நிலை மக்களுக்கு எல்லாம் இல்லை, அவங்களுக்கு நான் பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா 2 வாரம் கழிச்சு ஃபோனில் பேசுவேன், நல்லா இருக்கியாமா, சென்னை வாங்கம்மா அப்படின்னு சொல்லுவேன். நான் வீட்டுக்கு போய் பார்க்க மாட்டேன்.
தூத்துக்குடியிலே இருந்தாலும் நான் போய் பார்க்க மாட்டேன்.
துணை முதலமைச்சரெல்லாம் அனுப்ப மாட்டேன். கனிமொழி போனா போதும், மற்றவங்க போனா போதும். மற்றவங்களுக்கு ஒரு ஆபத்தா? ரங்கராஜ் பாண்டேவோட தந்தையார் மறைஞ்சிட்டாரா, நான் வீட்டுக்கு போய் பார்ப்பேன். தப்பு சொல்லல, பாருங்க, நீங்க போய் பாருங்க.
இல்ல தப்பு சொல்லல, கண்டிப்பா.
அவர் உங்களுக்கு வேண்டப்பட்டவர், ஒரு மேடையில நீங்க ஏத்துவீங்க, அதெல்லாம் பண்ணுங்க. எஸ்வி சேகர் அப்பா பேரை நீங்க வைக்கிறீங்க தெருவுக்கு. எஸ்வி சேகரால தான் இந்த ஆட்சியை நல்லபடியாக காப்பாற்ற முடியும்னு பிரபகண்டாவா விட்ட பிரபகண்டா செக்ரட்டரி போஸ்டே கூட கொடுப்பாங்க, சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கும் அவங்களுக்கும் ரொம்ப நெருக்கமான நட்பு உண்டு, அதெல்லாம் தப்பு இல்லை. ஆனால் இந்த மாதிரி ஒரு பாதிப்பு ஏற்படும் போது கூட நிற்கிறதுங்கிறது ஒரு தார்மீக கடமைங்க, தார்மீக கடமை.
கரெக்ட்.
திருமாவளவன் போலையா, ஆனால் சீமான் போலையா, சண்முகம் போலையா, நீங்க ஏன் போல?
இதுக்கு மட்டும் இல்லையே, வேங்கை வயல் அந்த சாதி ஆணவ செயல் நடந்து இத்தனை ஆண்டுகள் ஆயிருச்சு. இன்னைக்கு வரைக்கும் அங்க முதலமைச்சர் போய் எட்டி பார்க்கல, துணை முதலமைச்சரும் போல. கடைசியில பாதிக்கப்பட்ட மக்கள் தான் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க.
அதை ஆதரிச்சு ஐயா வீரமணி ஒரு அறிக்கை விடுவார்.
இதுதான் மிகப்பெரிய கொடுமை.
இப்ப என்னன்னா, ஐயா பேமா ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க, திராவிடம் வந்து சாதியை வளர்த்துச்சா அல்லது வந்து ஒழிச்சுதான்னு பார்த்தீங்கன்னா சாதி வளர்த்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
நீங்க சாதியை ஒழிக்கவே இல்லையா, சாதி ஒழிப்புக்கான வேலையை நீங்க பார்க்கலையே. நீங்க அதை பண்ணியிருந்தீங்க, கிரவுண்ட்ல இறங்கி வேலை பார்த்துருந்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சுஜித் உருவாயிருக்க மாட்டான், இன்னைக்கு ஒரு யுவராஜ் உருவாயிருக்க மாட்டான்.
கரெக்ட்.
அங்கங்க பார்த்தோம் அப்படின்னா ஸ்கூல் பையன் முத கொண்டு இப்போ சாதி டிஷர்ட் போட்டுக்கிறது, சாதி பெருமை பேசுறது, அதுதான் எங்களுடைய அடையாளம்னு பேசுறது, இன்ஸ்டாகிராம்ல போடுறான்.
அருவாளை வச்சுக்கிட்டு இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் போட வேண்டியது.
ஏன் உன்கிட்ட கவர்மெண்ட்டே இல்லையா? ஃபேக்ட் செக் யூனிட் உங்ககிட்ட இல்லை, டிபிஆர் உங்ககிட்ட இல்லை?
ம்.
தப்பு பண்றவனை தட்டி கேட்டு அவனை தூக்கி உள்ள போடுற வேலையை பாரு. அரசாங்கத்தை கிரிட்டிக்ஸா ஒருத்தன் பேசிட்டான் எழுதிட்டானா தேடி பிடிச்சி அவனை ஊருக்கு கொண்டு போய் வாடா ஜெயிலுன்னு சொல்லி ஜெயிலு தூக்கி உள்ள போடுற நீங்க, குண்டாஸ் போடுற நீங்க, சாதி வரியை ஊக்குவிக்கக்கூடிய அளவு ஒருத்தன் வீடியோ போட்டானா தூக்கி உள்ள போடுங்க சார்.
குண்டாசு போடுறது.
அவன் மேல குண்டாஸ் போடுங்க முதல்ல.
ம்.
விவசாயி மேல குண்டாஸ் போடாதீங்க, அவன் மேல குண்டாஸ் போடுங்க. அப்ப அதெல்லாம் இந்த அரசு பண்ணாததன் விளைவு தான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்து நிக்குது சார். நான் என்ன கேட்குறேன், ஒன்னே ஒன்று தான்.
ம்.
எவிடன்ஸ் கதிர் போன்ற களத்திற்கு சென்று பார்வையிடக்கூடிய தோழர்கள் சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அரசாங்கத்துக்கு அல்லது இந்த கட்சிக்கு இது ஒரு சாதி இந்துக்களுக்கான கட்சியாக அரசாக விளங்கி கொண்டிருக்கிறது திமுக.
திமுக.
இது சாதி இந்துக்களுக்கான கட்சி தான். இது வேற என்ன சொல்லுவீங்க நீங்க?
அப்புறம் பாஜகவுக்கும் இவங்களுக்கும் என்ன பெரிய வேறுபாடு இருக்கு?
என்ன வேறுபாடு? பெரிய நான் ரொம்ப கிளாரிட்டியா ஒரு கேள்வி கேட்குறேன். பாஜக ஆணவ கொலைக்கு எதிரான தனிச்சட்டத்தை கேட்குதா?
இல்ல.
கேட்கல. அப்போ அது கிட்டத்தட்ட அந்த கட்சியை அது ஒரு இந்துத்துவ கட்சி, அது ஒரு பாசிச கட்சி, அது அதற்கு ஆதரவாக தான் நிற்குது. நீங்க என்ன பண்ணுவீங்க? அதுக்கு எதிராக தானே செயல்படுவீங்க, அதுக்கு எதிராக தானே நிற்பீங்க.
கண்டிப்பா. ஆமா.
அப்போ வேணாம் தானே சொல்றான், நீங்க என்ன பண்ணணும்? என் நேரம் நீங்க தனிச்சட்டத்தை ஏற்றி இருக்கணும். இந்த நேரத்துல வந்து தனிச்சட்டம் ஏற்றி விட்டால் சாதி ஒழியுமா, சமத்துவம் பிறந்துடுமான்னு கேட்பதுங்கிறது அயோக்கியத்தனமான வாதம், அயோக்கியத்தனமான வாதம்.
சப்பக்கட்டு.
நீங்க சாதாரணமாக கடந்துடாதீங்க. சொல்றவங்க எல்லாம் முட்டாள் கிடையாது, சொல்றவங்க இன்டெலெக்சுவல், கிரவுண்ட்ல ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று இருக்குது.
ஆமா.
இன்னைக்கு நீ பண்ணாம இருக்கிற. அப்ப நீ என்ன பண்றன்னா அரசாங்கத்தை காப்பாத்துற, பாதுகாக்கிற, டிஃபெண்ட் பண்ற. அப்படி பண்றது மூலமா நீ என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? சாதி ஒழிப்புக்கான வேலையாது?
ம். இல்ல.
சட்டம் போட்டா ஒழியும்னு யாரும் சொல்லல. அந்த அளவுக்கு நம்ம ஒன்றும் முட்டாள் கிடையாதுங்க. நமக்கு அறிவு இருக்குது, நமக்கு வந்து கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியும், மக்கள்கிட்ட பேசுறோம்.
Correct, correct.
அண்மையில அண்ணா பல்கலைக்கழகத்துல பாலியல் வன்புணர்வுக்கு ஒரு பெண் உள்ளாக்கப்பட்டாள்.
ம்.
அந்த பெண்ணுக்கு நீதி கிடைச்சி நீதி வாங்கி கொடுத்தாங்க. அதன் பிறகு தமிழக சட்டமன்றத்துல ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. அதுல பெண்களை ஃபாலோ பண்ணாலோ தப்பா பார்த்தாலோ பேசினாலோ கிட்டத்தட்ட மரண தண்டனை வரைக்கும் கொடுப்பதற்கான சட்ட திருத்தம் ஏற்படுத்தப்பட்டுச்சு. ஏன் பண்ணீங்க?
ம்.
சட்டம் போட்டா ஒரு பிள்ளையை கெடுக்க மாட்டானா?
ஏற்கனவே தான் சிறப்பு சட்டம் இருக்கே. ம்.
சட்டம் போட்டா ஒரு பிள்ளையை பார்க்க மாட்டானா? சமூகத்துல ஒரு அதற்குன்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நிப்பாட்டணும் நம்ம. அப்பதான் பொதுமக்கள் மத்தியில ஒரு பாதுகாப்பு உணர்வு இருக்கும். விளிம்பு நிலை மக்களுக்கு நம்ம பாதிப்பு ஏற்பட்டா ஒரு பாதுகாப்பு இருக்கும்ன்ற எண்ணம் வரும்.
எல்லா எல்லா தளங்கள்லயும் நாம வேலை செய்யணும். இப்போ அதுக்கு ஒரு சட்டம் இருக்குன்னா, அந்த சட்டம் இருக்கேன்ற பயத்திலயாச்சும் சில பேர் வந்து குற்றம் செய்யாம இருப்பாங்க.
வேலை செய்யணும். ஏங்க போலீஸ் ஸ்டேஷனே தேவையில்லைங்க.
கரெக்ட்.
காவல் நிலையம் வந்துட்டா திருட்டு ஒழிஞ்சிருமா?
<laughs>
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்துட்டாருன்னா சமூக நீதி பிறந்துருமா? பொய் இல்ல, டுபாகூர்ல அது கொலை ஒழிஞ்சிருமா?
கொலைக்கு எதிரா சட்டம் போட்டுட்டா கொலை ஒழிஞ்சிருமா?
இது எப்படிப்பட்ட வாதம்னா, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த வாதத்தை முன்வைப்பவர்கள் இதை சாதாரணமா சொல்லலை.
ம்.
இது எப்படின்னா, கோயிலை பூட்டினா ஏன் பூட்டுறோம்னா சமூகத்துல பதற்றம் வந்துருங்க, அதனால தான் கோயிலை பூட்டி வைக்கிறாங்கன்னு சொல்வது எப்படி ஒரு முனைமழுங்கிய கத்தியோ, அது எப்படி ஒரு மொன்னையான ஒரு வாதமோ, அதே போலதான் இந்த வாதமும்.
ம்.
ஏங்க கோயிலை பூட்டுன்னு கேட்டா ரெண்டு பேருக்கும் கிடையாதுங்க கோயில். அதுவா சமூக நீதி?
ம்.
நீதிமன்றத்தின் உத்தரவுல கட்டளை இருப்பதாக அடிக்கடி பத்திரிகைகளை மணி சொல்லுவாங்க. ஒருத்தர் ஒரு விளிம்பு நிலை சமூக சேர்ந்தவங்க ஒருத்தர் உள்ள நுழைய முடியலன்னா இந்த அரசாங்கம் தன்னுடைய முழு ஃபோர்ஸையும் பயன்படுத்தி உள்ள அனுமதிக்கணும்.
ம்.
ஈவன் சிஆர்பிஎஃப் கூட கூப்பிட்டு உட்கார வச்சு எவன் சாதி வரனாங்கன்னா மண்டையிலேயே கொட்டி அவன் முன்னாடியே உள்ள போய் சாமியை கும்பிட்றான்னு சொல்லணும். அப்படிதான் நீங்க சொல்லியிருக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனா அதுக்கு நேர்மாறா ஏங்குறீங்க.
ம்.
ஒரு பெரிய தொலைக்காட்சியில ஒருத்தர் பேசுறாருங்க, திமுக ஆதரவாளர் ஒருத்தர் பேசுறாருங்க, இஸ்லாமியர்கள் உள்ள போய் தான் பிரதிநிதித்துவம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, இஸ்லாமியர்களுக்காக மற்றவங்களும் பேசலாம்.
ம்.
இது என்ன வாதம்?
<laughs> எனக்காக நீ சாப்பிட்டா என் பசி அடங்கிடுமா?
இது அதாவது இது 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 எங்க போய் நிப்பாட்டும் அப்படின்னா, உனக்காக இப்போ விசிகா சீட்டு கொடுக்கணுமா என்ன? விசிகா கொடுத்தா போதும். திமுக பறையர்களுக்கோ பள்ளர்கள் தேவேந்திர வளர மக்களுக்கோ ஆதரவு ஒன்றும் அவசியம் கிடையாது.
ம்.
நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன், ஒரு முஸ்லீம் கட்சிக்கு கொடுத்துட்டேன், அவ்வளவுதான் ரெப்ரசன்டேஷன் சொல்றதுங்கிறது ரொம்ப ஆபத்தான அறிகுறி. உனக்காக நான் பேசுறேன், நீ உட்கார்ற, அப்ப நான் யாரா?
ம்.
நான் வந்து பேசணும் உனக்காக.
கண்டிப்பா.
என் வழியை நான் தான் பேச முடியும், என் வழியை நீ எப்படி பேச முடியும்? அப்ப அதுக்கு ஒருத்தர் வந்து முட்டு கொடுக்குறாரு, ஆதரவா நிற்கிறார், டிஃபெண்ட் பண்றாருன்னா இந்த அரசாங்கத்தை பாதுகாக்கிற வேலை. ஏன் இந்த அரசாங்கத்தை பாதுகாக்கிறாங்கன்னா, அரசாங்கத்துக்கு அந்த எண்ணமே கிடையாது.
ம்.
உண்மையிலேயே எந்நேரம் நினைச்சிருந்தாருன்னா, சட்டமன்றத்தில் 2024 இந்த பிரச்சனை எழுப்பப்படுகிற பொழுது ஆமாங்க கொண்டு வரலாம், கொண்டு வந்திருக்கலாம். உங்களுக்கு என்ன பிரச்சனை கொண்டு வரதில்ல?
இருக்கின்ற சட்டங்களே சிறப்பாக இருக்கின்றது அப்படின்னு சொன்னாரு.
இருக்கின்ற சட்டங்கள் சிறப்பா இருக்குன்னா ஏன் நடக்குது?
கரெக்ட். ம்.
அப்ப சரிங்க, எல்லா ஆட்சியிலும் நடக்கதாங்க செய்யும். நான் வந்து இது சொல்லலை. அண்ணன் திருமாவளவன் ஒரு படிக்கு மேலே போய் நான் வந்தா கூட நடக்கும் அப்படிங்கிறாரு.
ம்.
அது வந்து ஏன் அப்படி சொல்றாருன்னு தெரியல. அது ரொம்ப தாழ்வு மனப்பான்மை வெளிப்பாடா நான் பார்க்குறேன். நான் என்ன சொல்றேன்னா, நான் வந்தால் நடக்காதியா, நான் தடுத்து நிப்பாட்டுவேன்னு நீங்கள் சொல்லணும்.
ம்.
நீங்கள் சொன்னீங்கன்னா தான் மக்கள் மத்தியில் வந்து ஒரு குறைந்தபட்ச ஒரு என்ன ஒரு நம்பிக்கை பிறக்கும். தோழர் திருமுருகன் வந்து ஒரு இடத்துல வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணும்போது கேட்டார். நான் அவருடைய ப்ரொடெஸ்ட்டை வரவேற்கிறேன். ஏன்னா மற்ற யாருமே பண்ணாத போது அவர் பண்ணாரு. அந்த ஆணவ கொலைக்கு எதிரான தனிச்சட்டத்தை தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. கிரவுண்டுக்கு போய் அந்த மக்களை போய் பார்த்துட்டுலாம் வந்தார். அவர் கேட்கும்போது எங்கடா போனீங்க பிஜேபி, எங்கடா இருக்கிறீங்க, வெட்டப்பட்டவன் இந்து வெட்டிவன் இந்து எங்கடா போனீங்கன்னு கேட்கிறார்.
ம்.
நியாயமான கேள்வி, நம்ம அவரோட தான் நான் நிற்கிறேன். அவர் கேட்கிற கேள்வி சரியானது தான். இன்னொரு பக்கம் இன்னொரு கேள்வி கேட்குறாங்களா, அதுவும் சரியானது தான்.
ம்.
என்னன்னா வெட்டியவன் திராவிடன், வெட்டப்பட்டவன் திராவிடன், எங்கடா இருக்கிறீங்க திராவிடன் ஒருத்தன் கேட்கறாங்க, அதுவும் நியாயமான கேள்வி.
கரெக்ட். ம்.
ஏன்னா எப்போதுமே என்ன கேட்பாங்கன்னா, கடந்த 10-15 ஆண்டுகளா ஏதாவது நடந்துட்டா தமிழ் தமிழ்னு பேசுறவங்களா இப்படிதான், எங்கடா போனீங்க தமிழான்னு கேட்கறாங்க. இப்ப இவன் இந்த பக்கம் என்ன கேட்கறாங்கன்னா, திராவிடம் தானே பேசுறீங்க, டிராவிடியன் ஸ்டாக் தானே நீங்க, திராவிடர்கள் தானே சொல்றீங்க, எங்க இருக்கு திராவிடன்னு கேட்டா கோவப்படுறாங்க.
நாம் எல்லோரும் திராவிடர்கள். ம்.
ஏதாவது ஒரு தப்பு நடக்கட்டுமே, ஒரு தப்பான விஷயம் நடக்கட்டுமே, தமிழை சாதியா கிடக்குறாங்க.
ம்.
அப்படி அப்ப மட்டும் நான் சாதியா கிடக்கிறவன் தமிழனா மாறிட்டா அப்ப திராவிடனா இல்லையா? நான் திராவிடன் தானே, வெட்டப்பட்டவன் திராவிடன், வெட்டியவன் திராவிடன் தானே, திராவிடன் எங்க போனா அப்படின்னு கேட்டுட்டா, அப்படி கேட்காதீங்க, அங்க தமிழன்னு வாங்கன்றாங்க.
ம்.
அது எப்படி தமிழன் வர முடியும்? இப்ப என்னன்னா ஒரு
அதுக்கு தான் ஐயா சுப வீரபாண்டியன் சொல்றாரு, சாதி கடந்தவர்கள் தான் திராவிடர்களா இருக்க முடியும்.
சாதியை அவருடைய கரெக்டா புரிஞ்சுக்கோங்க, சாதியை மறுத்த தமிழர்கள் திராவிடர்கள் அவர் சொல்றாரு.
ம். ஆமா. சாதியை மறுத்த தமிழர்கள் திராவிடர்கள்.
உண்மையிலே அவரை மாதிரி வந்து நம்மளால வந்து இன்டெலெக்சுவலா வந்து ஒரு விஷயத்தை டிஃபெண்ட் பண்ணவே முடியும், ஜஸ்டிஃபை பண்றோம், கன்வின்ஸ் பண்றாரு நம்மளை. நம்ம ஐயாவோட பேச்சு திறமை தனி. ஆனா நம்ம என்ன கேட்குறோம்னா, இங்க இப்படி பண்ணீங்களே, இங்கெல்லாம் நீங்க ஏன் கொள்கை அளவில் போய் வேலை பார்க்கல, கோட்பாட்டு ரீதியா ஏன் வேலை பார்க்கல?
ம்.
உங்க எதிரி ஒரு விஷயத்தை விரும்புறாங்க அப்படி என்ன பண்ணணும்? உனக்கு எதிராக தானே செய்யணுமா வேணாவா?
கண்டிப்பா.
இன்னைக்கு இவ்வளவு தூரம் அழுத்தம் கொடுத்து திருமாண்ணம் போகணும், சண்முகம் தோழர் போகணும், முத்தரசன் போகணும், அல்ல வைகோ ஐயா காணும், வைகோவே ஆளவே காணும், அவர் நமக்கு சீட்டு கொடுத்தா போதும்னு நினைக்கிறாரு
வைகோ போனாருன்னா குறிஞ்சாங்குளத்துல உங்க சொந்தக்காரங்க என்ன பண்ணாங்கன்ற கேள்வி வந்துரும்.
அப்படின்னு கேட்பாங்க. இன்னொன்னு சொல்றோமா, வைகோ ஐயா ஒரு பேட்டியில சொல்றாரு, நாங்க திராவிட இயக்கத்துக்காரங்க, நாங்க திமுக விமர்சிக்க மாட்டோம். பாத்தீங்களா பேட்டிய?
ஆமா, ஆமா, ஆமா.
சண்முகம் தோழரோ விசிகாவோ அவங்க வேற கொள்கை, அவங்க விமர்சிப்பாங்க. அப்ப என்ன அர்த்தம்? நான் திராவிட இயக்கத்துக்காரன், நான் விமர்சிக்க மாட்டேன், சாதிக்கு எதிரான பேசுறதை நான் பேசவே மாட்டேன்றாரு. மதிமுகன்ற கட்சி ஏதாவது வேலை பார்த்து நீங்க பார்த்துருக்கீங்களா? ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம் ஒண்ணும் பண்ண மாட்டாங்க.
ஆனா அதுவும் ஒரு கட்சி.
கட்சி எம்எல்ஏ, இது தமிழ்நாட்டின் சாப கேடு.
அதுக்கு ஒரு எம்பி, ஒரு எம்எல்ஏ.
இது இந்த மாதிரி பல கட்சி இருக்கு, நான் பேர் சொல்ல விரும்பல, டைவர்ட் ஆக வேண்டாம்.
ம்.
அப்போ இந்த திராவிட இயக்கங்களும் திராவிட கட்சிகளும் திராவிட அமைப்புகளும் சாதிக்கு எதிராக உருவாக்கின வேலை திட்டம் என்ன?
ம்.
இதுக்கு காரணம் வந்து தமிழ் தேசியம் பேசுறவங்க சாதி குடிகளை பேசுறாங்க, சாதி தேசியம். ஏண்டா 10 வருஷமா தானே பேசிக்கிட்டு இருக்காங்க.
நீ என்னடா பண்ண 50 வருஷமா 100 வருஷமா?
10 வருஷமா வர்றவங்களால இவ்வளவு எஃபெக்டிவா சாதியை வளர்த்துற முடியுமா?
ம்.
ஏதாவது ஒரு பொது மேடையில உட்கார்ந்து கொண்டு எல்லாரும் சாதி பேரெல்லாம் பின்னாடி போட்டுக்கோங்க, எல்லாரும் இனிமே சாதி பெருமை பேசுங்கன்னு சீமான் பேசி நீங்க பாத்துருக்கீங்களா?
வாய்ப்பே இல்லை. எந்த இடத்துலயும் அவர் பேசினதே கிடையாது.
டேய் சாதி பார்த்து போடுற ஓட்டு எனக்கு தீட்டுன்னு பேசுற. அப்படி அவரு தன் கட்சியின் கொள்கையா கோட்பாடா வெளியில வைக்கிறத பார்த்தா நீங்க வந்து டிஸ்கஸே பண்ண முடியும். என்னைக்காச்சும் இந்த மாதிரி பேசியிருக்கிறாரா?
ம்ஹும்.
பேசுனதே கிடையாது. இல்லை, எல்லாரும் ஒன்னா வாங்கன்றார், தமிழர்கள் தலைமைக்கு வரணுங்கிறார். அது அவருடைய கொள்கை கோட்பாடு.
சாதிய கடந்தாதான் ஒருத்தன் தமிழங்கிற உணர்வுக்குள்ளேயே வர முடியும்.
மாற முடியும். இன்னைக்கு அந்த அந்த வீட்டுக்கு போய் அவர் பேசும்போது கூட சாதி மதமும் மனிதனை பிளக்கும், தமிழர்களை பிளக்கும், சாதிய மதத்தை கடந்து வந்தாதான் இனமும் மொழியும் தமிழர்களை இணைக்கும் அப்படிங்கிறார். இந்த கொள்கை இதுல இன்னும் உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
ம்.
இதுதானங்க சரியான ஒரு வாதமா இருக்க முடியும்.
Correct, correct, correct.
இதுதானங்க உண்மையிலேயே திராவிட இயக்கமும் பேசணும், தமிழ் தேசியம் எல்லாரும் அதான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
இப்ப இந்த ஆணவ படுகொலை தொடர்பா இன்னொரு கேள்வியும் இருக்கு. அதை கேட்காம கடந்து போக முடியல. ஸ்டாலினோ, எடப்பாடியோ, இல்ல பாஜகவோ இந்த ஆணவ படுகொலைக்கு எதிரா ஏன் பேசலன்னு நம்மால புரிஞ்சுக்க முடியுது. அவங்களுக்கு இந்த ஓட் பேங்க் ரொம்ப முக்கியம். அதனால அதை மனசுல வச்சுக்கிட்டு அந்த ஆதிக்க சாதியோட ஆணவ மனநிலையை அவங்க கண்டிக்க மறுக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் மாற்று பாஜக எனக்கு சித்தாந்த எதிரி, திமுக எனக்கு அரசியல் எதிரி, நான் வந்து இந்த தமிழ்நாட்டையே புரட்டி போட போறேன், 2026 தேர்தலில் வெற்றி பெற்று நான் தான் முதலமைச்சர் ஆக போறேன் அப்படிங்கிற கனவோடு இருக்கின்ற திரு விஜய் அவர்கள் ஏன் இந்த விஷயத்துல வாயை திறந்து பேசவே இல்லை?
நீங்க வந்து முன்னாடி சொன்ன கூட்டத்தோட அவரும் ஒரு கூட்டம் தான். நீங்க வந்து அவர் ரொம்ப ஒரு புரட்சியவாதி, ஐடியாலஜிக்கல் பவர், ஐடியாலஜிக்கல் லீடர்.
என்ன தலைவரே, நான் கேள்வியில எவ்வளவு பில்டப் கொடுத்தேன், இவங்களுக்கெல்லாம் மாற்று.
இல்ல இல்ல, நீங்க அப்படி சொல்றது இல்ல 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 அப்படிலாம் நம்ம வந்து நம்மளை ஏமாத்திக்கிறோம்னு அர்த்தம்.
ம்
ஏன்னா உண்மையிலேயே திரு விஜய் அவர்களை நான் இதன் மூலமாக நேரடியாக ஒன்று தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இதே நிலைப்பாடுகளோட இதே போன்ற செயல்பாடுகளோட நீங்க தொடர்ந்தீங்க அப்படின்னா நீங்க தமிழ்நாட்டுக்கு வேணாம், நீங்க தமிழ்நாட்டுக்கு மாபெரும் ஆபத்து.
ம்.
நான் ஓப்பனாக சொல்றேன்.
இருக்கிறவங்களே போதும், நீங்க போயிட்டு வாங்க.
இன்னொன்று ஒரு படி மேலே சொல்றேன், திமுகவாக இருக்கட்டும்,
ம். ஓ, அவங்களே இருக்கட்டும்.
அவங்களே இருக்கட்டும்.
ம் ம்.
ஏன்னா தப்போ சரியோ திமுகட்ட இன்னைக்கு செயல்படுத்த முடியலன்னா கூட ஏதோ ஒரு கொள்கை பேசுறாங்க, அவங்ககிட்ட ஓரளவு இருக்கு.
ஆமா.
அதிமுக வந்து உறிஞ்சனா அது ஒரு பிரிஞ்ச வந்த ஒரு கட்சி. நாம் தமிழர் கட்சி துவங்கப்பட்டதே ஒரு கொள்கையில தத்துவத்துல நிலையில் இருக்கிற கட்சி. கம்யூனிஸ்ட் ஒரு கொள்கை இருக்கு. விசிகாவிட்ட டாப் 5 தமிழ் தேசியம் ஒரு கொள்கை தொடர்ச்சியாக அவங்க களமாடிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க உங்க கொள்கை தலைவராக ஐயா periyar, ஐயா அம்பேத்கர், ஐயா காமராஜர், அஞ்சலை அம்மாள், வேலு நாச்சியார்னு சொல்றீங்க அப்படின்னா எந்நேரம் நீங்க முந்தி அடிச்சுக்கிட்டு அந்த வீட்டில் போய் அந்த பையனை பார்த்துருக்கணும்.
ம்.
ஆணவ கொலைக்கு எதிராக தனிச்சட்டம் போடாம எண்ணத்தை கிழிச்சுக்கிட்டு இருக்கு இந்த திராவிட மாடல்ல நீங்க கிழிச்சு தொங்க விட்டுருக்கணும்.
இன்னொரு ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கணும்.
லோக்கல்லையும் தமிழ்நாட்டிலையும் சென்னையிலையும் எல்லா தலைநகரங்கள்லையும் இப்ப விசிகா நடத்துறாங்க பாருங்க, எல்லா மாவட்டத்தினாலும் ஆர்ப்பாட்டம். ஏன் விசிகா தான் நடத்தணுமா? நீங்க நடத்தக்கூடாதா?
ம் ம்
நடத்தி இருக்கணும். முக்கியமா அவங்க மேல என்ன சொல்றாங்க, இந்த விக்கிரவாண்டியில் அவங்க போட்ட கூட்டத்துல கூட அவங்க பக்கம் நிறைய தலித் இளைஞர்கள் தான் வந்து சேர்றாங்க அப்படிங்கிறாங்க. அவங்க விஜயை நம்புறாங்க. விஜய் அவங்கள நம்புறாரா?
ம்.
விஜய்க்கு அவங்க மேல அக்கறை இருக்கா? ஏன் சார் வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட நீங்க பேசல? இந்த ஆதவர்ஜுனா பேசினாரு, ராஜ்மோகன் பேசினாருலாம் சொல்லாதீங்க.
யாருமே பேசல, யாருமே பேசல.
சில பேர் சொல்றாங்க அந்த மாதிரி, யாரு பேசணும் தேவையில்ல, விஜய் பேசணும்.
ம்
விஜய் தானே சிஎம் கேண்டிடேட்டு, மக்கள் விரும்பும் முதல்வர் விஜய் தானே.
ஆமா.
மக்கள் விரும்பும் முதல்வர் புஸ்ஸி ஆனந்த் கிடையாதுல்ல, விஜய் தானே மக்கள் விரும்புறாங்க நீங்க சொல்றீங்க.
இல்ல. ஆமா.
விஜய் ஏன் பேசல? கேட்டா இது பர்சனல் இஷ்யூங்க, அதெல்லாம் எதுங்க பேசிக்கிட்டு அப்பெல்லாம் கடந்து போக முடியாது.
இது ஆணவ படுகொலை.
தெருவுக்கு வந்தா அது சமூகத்தின் பிரச்சனை. அதுவும் எதை வச்சு கொள்றான்? ஒருத்தன் சாதியை வச்சு கொள்றான். அப்ப நீங்க என்ன பேசணும்? periyar உங்கள் கொள்கையை வழிகாட்டி, ஆனால் அம்பேத்கர் உங்கள் கொள்கையை வழிகாட்டினா சாதி ஆணவத்தை ஒடுக்கி அதை எதிர்த்து நீங்க பேசுறது உங்கள் தார்மீக கடமை, பொறுப்பு சார்.
ம்.
உங்க தார்மீக கடமை அது. ஒரு மனித குலத்துக்கு எதிரான ஒரு விவகாரம் சார் சாதி அப்படிங்கிறது. அதை நீங்க எதிர்க்காம அதனுடைய ஆதிக்கத்தை ஒழிக்காம நீங்க என்ன கட்சி கட்டுறீங்க, அமைப்பு கட்டுறீங்க? நீங்க இன்னொரு பாப்புலிஸ்ட் பார்ட்டி, அவ்வளவுதான். ஏன் நான் ரொம்ப இவருடைய அமைதியுடைய கள்ள மௌனம் ஆபத்தானதுன்னு சொல்றேன்னா, மற்ற இப்போ ஒரு சாதியவாதியா இருக்கிறான் சார், அவன் அதை ஆதரிச்சு பேசுறான், யோ சுர்ஜித் தான் சரின்னு பேசுறான்னா கூட அவனை நீங்க திருத்த முடியும், அவனை நீங்க மன்னிக்கலாம், அவனை திருத்தலாம், மாற்றி அமைக்கலாம். விஜய்க்கு எல்லாமே தெரியும்.
ம்.
விஜய்க்கு தெரியாது? ஒரு கட்சி ஆரம்பிச்சு இவ்வளோ பெரிய அமைப்பு உருவாக்கி ஒரு தலைவராக இருக்கிறீங்களே, உங்களுக்கு சாதியுடைய வீரியம் தெரியாது? அது அந்த ஒடுக்குமுறைக்கு உள்ளானவன் எப்படி இருப்பான்னு உங்களுக்கு தெரியாது?
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்றீங்களே, அதனுடைய பொருள் தெரியாது.
கேட்டா உங்க தத்துவம்னு சொல்றீங்களே, பிறப்புக்கும் எல்லாருக்கும் எல்லாரும் பேசிட்டாங்க, வள்ளுவர் பேசிட்டாரு, சீமானண்ணன் பேசிட்டாங்க, எல்லாருமே பேசிட்டாங்க, எல்லா மேடையிலும் பேசியாச்சு. நீங்க கட்சியின் கொள்கைன்னு சொல்றீங்க, ரைட் எடுத்துங்க, ரொம்ப நல்ல விஷயம்தான், நல்லது எங்கேருந்து வேணாலும் உருவிக்கலாம், பண்ணுங்க. ஆனா செயல்பாட்டில் சீமான் நினைச்சிருந்தாருன்னா அந்த இடத்துக்கு போகாம இருந்து நம்ம வந்து மற்ற ஒரு குறிப்பாக இடைநிலை சமூகம் இருக்காங்க இல்லையா, அந்த சமூக ஓட்டுகளெல்லாம் வாங்குறதுக்காக அப்படியே கொஞ்சம் மேம்போக்கா இருந்துட்டு போயின்னு நினைச்சிருக்கலாம். ஏன் கிரவுண்டுக்கு போனாரு? வாக்கு போட்டா போடுறான், போடாட்டி போறான், அவன் பாதிக்கப்பட்டவனா இருக்கிறான்.
பாதிக்கப்பட்டவங்களுக்காக நிக்கணும்.
அந்த அம்மா பாத்தீங்களா, அண்ணன் கை சீமான் கையை பிடிச்சி அப்படியே கதறாங்க, யாராச்சும் ஒருத்தர் கூட நிக்கணும்னு ஏங்குறாங்க. அந்த இடத்துல விஜய் வச்சு பாருங்க, விஜய் ஸ்பாட்டுக்கு போயிருந்தாரு, அந்த அம்மாவை கட்டி அணைச்சிருந்தாரு, அந்த தந்தையை கட்டி அணைச்சிருந்தாரு. பயப்படாதீங்கம்மா, நான் இருக்கம்மா உங்களுக்கு, நம்ம ஆட்சிக்கு வந்தோம்னா இந்த சாதி ஆணவ படுகொலை எதிர்த்து நம்ம சட்டத்தை ஏற்றுவோம், நாங்கள் இதை பண்றோமா, நீங்க பயப்படாதீங்கம்மான்னு கூட நின்று இருந்தாருன்னா எப்படி இருந்திருக்கும்? ஏங்க விஜய் பண்ணலை?
ம்.
ஏன் இப்படியான ஒரு வாய்ப்புகளை தவற விடுறாரு? நான் வாய்ப்புன்னு சொல்லி தவறா நினைக்க வேணாம். இந்த சூழலை ஒரு எதிர்கட்சியாக அவர் போய் நின்றுக்கணும், பேசியிருக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
உங்க வேலை, உங்களுடைய பணி அது, உங்க கடமை அது.
2வது சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான மௌனம் என்பது ஒரு வகையில அந்த ஆணவ படுகொலையை ஆதரிக்கிற மாதிரி தானே போய் முடியும்.
நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து இப்ப இதுக்கப்புறம் ஒரு மதுரையில பேசுவாரா பேச மாட்டாராங்க ரெண்டாவது விஷயங்க. இப்ப ஏன் பேசலங்கிறதான் கேள்வி. இப்போ வரைக்கும் அவர் பேசல, இதுக்கப்புறம் அவர் பேசி என்ன பிரயோஜனம்?
இல்ல.
முதலமைச்சர் மாதிரி தான்.
மதுரை மாநாட்டுல பேச போறதா சொல்லியிருக்கிறாங்க.
எனக்கு ஒண்ணுமே புரியல.
ம்.
அதாவது எடுத்து புதைச்சி அமுங்குன செய்தி நீங்க எடுத்து பேசுறதுக்கு பேசாமலே இருக்கலாம் சார்.
எந்த இடத்துல அந்த சாதி வந்து செறிவா இருக்கோ, அந்த இடத்திலேயே போய் அங்க தளபதி கண்டிப்பாரு அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ பிஜேபி எங்க ஸ்ட்ராங்கா இருக்கோ அங்கே பிஜேபி பத்தி பேசு, இங்கே ஏன் பேசுற?
இது என்ன அது கதையா இருக்கு? சாதிங்கிறது ஒரு இடத்துல இல்லை, அவன் அவன் மண்டைக்குள்ள இருக்கு.
ம்.
உங்க பக்கத்துல இருக்கிறவங்க கூட சாதிவாதியா இருப்பான். அதை நீக்கிறதுக்கு ஒரு தலைவன் எங்க இருந்தாலும் போய் பேசணும். ஒரு தலைவன் அப்படிங்கிறவன் ஆதிக்கத்துக்கு எதிராக, சுரண்டலுக்கு எதிராக, விளிம்பு நிலை மக்களுக்கு ஆதரவாக எங்கெல்லாம் நிக்கணுமோ அங்கெல்லாம் நிக்கணும், அங்கெல்லாம் போய் பேசணும்.
கண்டிப்பா.
நான் எல்லா இடத்துக்கும் போக சொல்லலை. இப்போ இந்த சென்னையில ரிப்பன் பில்டிங் எதிரில் மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஆதவர்ஜுனாவும் புஸ்ஸி ஆனந்தும் சிடிஆர் நிர்மலகுமாரும் போனதா ஒரு செய்தி. ரைட்டு, ஓகே, அங்கே அவங்க போட்டோம் பார்க்கட்டும் பேசி வந்துருக்குறாங்க. இங்கெல்லாம் விஜய் ஏன் வரலன்னு கூட நான் கேட்கல. ஆனால் விஜய் வந்து அந்த இடத்துக்கு போயிருக்கணுமா இல்லையா? அல்லது ஒரு அறிக்கைங்க, ஒரு வீடியோங்க, ஏன் போடலை, ஏன் கொடுக்கல?
கண்டிப்பா போயிருக்கணும்.
அப்போ என்னன்னா இந்த கள்ள மௌனம் ஆபத்தானது, மிக மிக ஆபத்தானது. ஏன்னா இவங்களை போன்ற ஆட்கள் வந்து இந்த விஷயத்துக்கு எதிராக தான் இருப்பாங்க. எனக்கு என்ன பயமா இருக்குன்னா, நான் இன்னும் அப்படி நம்பலை. விஜய் வந்து ஒரு சாதியவாதி, விஜய் இதுக்காக பண்ணா நம்பலை. ஆனால் தோற்றத்தை உருவாக்கிட்டு இருக்கிறாரு.
ம்.
இந்த வாக்கு வங்கிக்காக நம்ம அமைதியாக இருப்போம். அது பர்சனல் விஷயம், தப்பு தான். ஆனால் நம்ம வேற மாதிரி டீல் பண்ணிப்போம், அமைதியாக இருக்கிறாரோன்ற ஒரு அச்சம் நமக்கு இருக்குது. அப்படி அது உண்மையாக இருக்குன்னா அது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. ஏன்னா ஒரு பேப்பரில் கூட ஒரு ஆதவர்ஜுனா வந்து ஏதோ பேசுனதாக சொல்கிறாங்க. என்னென்ன subject to correction, Times of India நினைக்கிறேன். இன்னொரு எம்ஜிஆராக வந்து, இன்னொரு எம்ஜிஆர்லாம் வரக்கூடாது தமிழ்நாட்டுக்கு.
சரியா சொன்னீங்க.
தமிழ்நாட்டுக்கெல்லாம் இன்னொரு எம்ஜிஆரோ இன்னொரு ஜெயலலிதாவோலாம் தமிழ்நாட்டுக்கு வரவே கூடாது, நாடு தாங்காது.
தாங்காது.
என்னன்னா நீங்கள் மாற்றுன்னு சொல்லிட்டு வரீங்க, மாற்று கொள்கை, மாற்று தத்துவம், மாற்று கோட்பாடு அதெல்லாம் வச்சுட்டு வாங்க. நீ தமிழ்நாடு ஒரு ஆபத்தான நிலைமையில இருந்துகிட்டு 70 லட்சம் வட இந்தியர்கள் இங்கே தமிழ்நாட்டில் வாக்காளர்களாக மாறுவாங்கன்னு சொல்றாங்க எஸ்ஐஆர் மூலமா.
ம். அது குறித்தும் தன்னுடைய நிலைப்பாட்டை இன்னும் விஜய் அவர்கள் அறிவிக்கவே இல்ல.
இல்லை, எஸ்ஐஆர் குறித்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன்.
ம்.
சிறப்பு வாக்காளர் திருத்தம் குறித்து பீகார் இருக்கிறது அறிக்கை விட்டாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். அறிக்கை கூட நான் பார்த்தேன்.
ஓகே, ஓகே.
ஆனால் தமிழ்நாட்டில் இந்த மாதிரிலாம் மாறினாங்கன்னா இது எவ்வளவு பெரிய ஆபத்து, இது பிஜேபியுடைய சதித்திட்டம் அப்படிங்கிறத இந்து ராஷ்டிராவுக்கான ஒரு வேலையை அவங்க பார்க்குறாங்கிறத நம்ம அம்பலப்படுத்தணுமா வேணாமா?
ம், ம். நிச்சயமா.
தொடர்ச்சியாக அதை பல ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசுனவர் திரு சீமான்.
ஆமா.
பல வருஷத்துக்கு முன்னாடியே இங்கே வட இந்தியருடைய ஆதிக்கம் அதிகமாயிருங்க, அவங்க ஓட்டு தீர்மானிப்பாங்கங்க அப்படின்னு பல ஆண்டுகள் சொல்லிட்டு இருந்தாரு. இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குல்ல அது.
நடந்துகிட்டு இருக்கு. ஆமா.
அப்போ அதெல்லாம் நம்ம கூர்மையாக கவனிக்கணும் அப்படின்றது என்னோட கருத்து. அதனால இவர் வாய்ஸே இல்லாமல் இருக்கிறார். குறிப்பாக சாதிக்கு எதிராக பேசணுங்க, அதுதான் உங்களை தலைவராகவே காட்டும் மக்கள் மத்தியில்.
நிச்சயமா.
நீங்கள் இத்தனைக்கும் திரு விஜய் மேலே எந்த விதமான சாதி முத்திரையுமே கிடையாது, எந்த சாதி முத்திரையுமே கிடையாது. அவர் எல்லாருக்குமான ஒரு பொதுவான ஒரு தலைவராக தான் அறியப்படுகிறார். ஆனால் அவர் நடிக்கும் போதே எல்லாருக்கும் ஆதரவாக நினைச்சார். இந்த தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை கொடுத்து இதுதான் என் கருத்துன்னு அவர் சொன்னதெல்லாம் வந்து படத்தில் ஓகே, கிரவுண்டில் தீண்டாமை கொளுத்தணும்ல, தீப்பந்தம் எங்கே இருக்குன்னு தெரியலையே, தீப்பந்தம் எங்கே இருக்குது?
ம். வாயே திறக்க மாட்டேங்கிறீங்களே.
முதலமைச்சர் கேட்குற மாதிரி தான் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோன்னு துருப்பிடிச்சு கிடக்குதா இரும்பு?
ம்.
தீண்டாமை கொளுத்த தீப்பந்தம் எங்கே இருக்குது? விஜய் தீப்பந்தம் தொலைச்சிட்டாரா, வத்திப்பட்டி இல்லையா, எண்ணெய் இல்லையா தெரியல.
கரெக்ட்.
அப்போ அது இறங்கி கிரவுண்டுக்கு வரணும். கிரவுண்டுக்கு வராமல் நான் என்ன வேணால் பண்ணுவேன், நான் அமைதியாக கூட இருப்பேன், மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்னா மக்கள் ஓட்டு போட்டாலும் அது உங்களை ஒரு தலைவராக, உங்களை நிலைத்து நிற்க செய்யக்கூடிய ஒரு அரசாக, ஒரு அமைப்பாக உங்களை மாற்றாது. நீங்கள் ரொம்ப ஆபத்தான மனிதர்னு தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது மக்கள் மத்தியில்.
சரி சகோ, கவினோட ஆணவ படுகொலைக்கு எதிரான உங்களுடைய கருத்துக்களையும், திராவிட இயக்கத்தவர்களின் சந்தர்ப்பவாதத்தையும், விஜயோட கள்ள மௌனத்தையும் ரொம்பவே நேர்த்தியா விரிவா பதிவு செஞ்சீங்க. உங்களுடைய கருத்துக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி தோழர், நன்றி.